டியூஸ்டே காலையில் 7 மணி. பிள்ளைங்களுக்கு கார்ன்ஃப்ளாக்ஸ் கொடுக்கறதுக்காக பால் காய்ச்சிட்ருக்கேன். நைட்டு வச்ச சாம்பார் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களுக்கு காலையில் தோசை ஊற்றி கொடுத்துருவேன். சாம்பார் இல்லை, அதனால் வந்து கார்ன்ஃப்ளாக்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். பால் பொங்குற டைமில் கொஞ்சமாக அப்படி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பால் கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அப்படியே விட்டு விட்டு பொங்குச்சுன்னா பால் வந்து கீழே வழிஞ்சு ஊற்றாது. அதுக்காக தான் தண்ணி ஊற்றிடுறேன். அப்புறமேட்டுக்கு நம்ம சிம்மில் வச்சிடலாம். ரொம்ப ஊற்றலை, லைட்டாக. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பால் கொதிக்குது, வலியாது இப்போ. அதுங்கள நம்ம சிம்மில் வச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளாக்ஸ் போடுறதுக்கு பாலை ஆற வச்சிடலாம். நைட்டு வந்துட்டு பாத்திரம் டிஷ்வாஷரில் போட்டுட்டேன். காலையில் தான் எடுக்கிறேன். பாருங்கள், நைட்டு பாத்திரம் விளக்கல, அதனால் வந்துட்டு அப்படியே இருக்குது. இதை எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தை டிஷ்வாஷரில் போட்டுடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா என் பையன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான் பாத்திரம் எடுத்து வைக்கிறதுக்கு. என் பையன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டான். இப்போ வந்து நேற்று பாத்திரத்தை டிஷ்வாஷரில் போட்டேன். நான் பாத்திரம் விளக்கறதில்ல, ரொம்ப ஏதாவது 2 பாத்திரம் அப்படி இருந்தால் மட்டும்தான் விளக்குவேன். மற்றது எல்லாம் டிஷ்வாஷரில் போட்டுருவேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டிஷ்வாஷரில் வச்சுருங்க. இல்லாட்டினா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் வந்துட்டு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் போடலாம். பாருங்கள், எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து லைட்டாக வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம். பிசு பிசுன்னு இருக்கிறதுனால வாஷ் பண்ணிட்டேன்.
வாஷ் பண்ணியாச்சு. பால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூடு ஆறிடுச்சு. கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். சாதனா பிரணா வந்து சாப்பிடுங்க. ஸ்கூல் லஞ்சுக்கு வந்துட்டு ப்ரெட்டு எக் சாண்ட்விச் கொடுக்க போகிறேன். அதுக்கு நான் 2 எக்கு, பெப்பர், சால்ட். கல் சூடாயிடுச்சு. எண்ணெய் தடவிட்டு ஆம்லேட் போட்டுக்கலாம். வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் வேகலையாட்டுக்கு, வெந்திருக்கும் நேரம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ திருப்பிடலாம். வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். வெந்துருச்சு. அதை வந்து நம்ம திருப்புறத்துக்கு தான் அவ்வளோ கஷ்டம். சீஸ் வச்சுக்கலாம்.
Do you play rock, paper, scissors, tag? Rock, paper, scissors, tag. Wait, when did you play that? I played that in grade We played it in New Play. The whole classroom ended. And I was the only one left. And everyone said, "Tag Prada, tag Prada." I said, there was Rana. Tag Prada, tag Prada, and everybody run.
ப்ரெட்டில் butter போட்டுக்கலாம்.
1, 2, 3, 4, 6, 4, 4, 4, 6.
ப்ரெட்டை எடுத்தாச்சு. இப்போ வந்து குக்கும்பர் வச்சுக்கலாம்.
Seriously? Yeah.
குக்கும்பரில் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம்.
And there was different, different kind of ninja. Uno, one ninja white,
தக்காளி வைக்க மாட்டேன், ஏன்னா பிள்ளைங்களுக்கு தக்காளி பிடிக்க மாட்டேங்குது. அதனால் வந்துட்டு குக்கும்பர் மட்டும் வச்சுருக்கேன்.
Solana is 700 kilometer from Middle Reach. அது எவ்வளோ? சரி, இந்த போட்டேன். எவ்வளோ அது?